ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பெங்காலி ரவா ஸ்வீட் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸ்வீட் கடைக்கு போகும்பொழுது வடை டைப்பில் ஸ்வீட் நம்ம பார்த்துருப்போம், வாங்கி அதை சாப்பிட்ருப்போம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ரவா பெங்காலி ஸ்வீட் தான் இன்றைக்கி நம்ம நம்மளுடைய கிச்சனில் செய்ய போகிறோம். இப்போ அந்த பெங்காலி ரவா ஸ்வீட் செய்யறதுக்கு ப்ரிப்பரேஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் உருகினதும் ரவாவை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு ரவா நான் சேர்த்துக்கிறேன். அது வந்து நூறு கிராம் அளவு இருக்கும். ரவாவை வறுத்துக்கலாம். கருகாத மாதிரி வறுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை தனியாக வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு கப்பு ரவான்னா ஒரு கப்பு பால் காய்ச்சி ஆறின பாலை சேர்த்துக்கலாம். அது தனியாக வச்சிடலாம். இப்போது இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு சுகரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாகு பதம் வரணும்னு அவசியம் கிடையாது. அந்த சர்க்கரை கரைஞ்சாலே போதும். இப்போது கரைஞ்சிருச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா, ரவாவை வறுத்து பால் ஊற்றி இந்த ரவாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து பரிஞ்சு பிசைஞ்சுக்கோங்க. சாஃப்டாக இருக்கணும் பிசைகிறது. நம்ம பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சிடணும். இதை இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சுக்கலாம். கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு இல்லை ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா ஷேப் நல்லா வரும், அதுக்காக தான். முதல்ல உருண்டையாக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக அழுத்தம் கொடுக்கணும். வடை டைப்பில் தானே அது வருது, அதனால் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்துட்டு அந்த சைடில் வீரல் இருந்துச்சுன்னா அதை வந்து அழுத்தி விட்டுறணும். அழுத்தி விட்டுட்டு நம்ம சேர்த்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கலாம். பொரிச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கணும்.
நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து வேறு ஒரு பக்கம் திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கம் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வந்து எடுத்துடணும். இதை எடுத்துடலாம். ரெண்டு பக்கம் வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஏற்கனவே ஜீரா காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, சர்க்கரை பாக்கு, அதில் இதை சேர்த்துடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் இதை திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் ஊறினதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஒன் ஹவர் ஊறினா போதும், நல்லா ஊறிடும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ரவா ஸ்வீட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துருங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.